ஆக ஒரு திருமணம் பத்து பொருத்தம் இருக்கலாம். பத்து பொருத்தம் இருந்தாலும் உடல் பொருத்தம் வேண்டுமல்ல, உள்ளம் பொருத்தம் இருக்குது. உடல் பொருத்தம் அமைய வேண்டும் அல்லவா? அது இல்லை என்றால் வாழ்க்கையாது நரகம். என்ன செய்ய, முதல் இரவு பார்ப்போம். முதல் இரவு நடக்கும். முதல் இரவுக்கு பிறகு மகளை தாய் பார்ப்பாள். மகள் முகத்தை பார்த்து தெரிந்து கொள்வாள். அந்த குறிப்பு தெரியும் அவளுக்கு. தாய் மகளை பார்த்து அழுகிறாள், மகளை மகள் தாயை பார்த்து அழுகிறாள். இருவருக்கும் புரிந்து கொண்டார்கள். இப்போ என்ன ஆச்சு? வாழ்க்கை வீணாக போச்சு. பையன் அழகாக இருக்கிறான், நல்ல பங்களா, பசுமாடு, வாகனங்கள் எல்லாம் இருக்கு. பையனுக்கு ஒரே ஒரு குறை, ஆண்மை இல்லாது போய்விட்டு நரகம். அது வாழ்க்கையாது நரகம். பையனுக்கு ஆண்மை இல்லை. இடி உழுந்த மாதிரி இருந்துச்சு அந்த பெண்ணுக்கு. முதல் நாள் வரையிலும் இருந்த கற்பனைகள், இப்படி இருக்கும் வாழ்க்கை, அப்படி இருக்கும், குழந்தை பெற்று இப்படி பெற்று குழந்தை எப்படி அழகாக இருக்க வேண்டும் எல்லாம் பல்வேறு கற்பனைகள். மறுநாள் வாழ்க்கை இடி விழுந்து விட்டது. வாழ்க்கை, ஐயோ என் வாழ்க்கை பாழா போச்சு அம்மான்றது. அது போன்ற ஒரு கொடுமை. ஆக அதுக்கும் ஆசி இருக்க வேண்டும், முன் செய்த நல்வினை இருக்க வேண்டும்.